வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் சங்கம், மட்டக்களப்பு மாவட்டம். நாங்கள் இன்றைய தினம் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலை முன்னிட்டு கிழக்கு மாகாணம் வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகள் அம்பாறை, மட்டக்களப்பு, திருகோணமலையைச் சேர்ந்த உறவுகளாகிய நாங்கள் இந்த ஊடக சந்திப்பினை ஏற்பாடு செய்துள்ளோம். எதிர்வரும் 21ஆம் தேதி ஜனாதிபதி தேர்தலுக்காக எங்களுடைய ஒரு தமிழ் உறுப்பினரை இதில் ஜனாதிபதியாக தெரிவு செய்திருக்கிறார்கள். நாங்கள் கடந்த 15 வருடங்களாக, 15 வருட காலமாக யுத்தம் முடிவிற்ற பிறகு எங்களுடைய உறவுகளுக்கு நீதி கேட்டு இந்த சிங்கள அரசியல் தலைமைகள் ஊடாக எங்களுடைய உறவுகளை தேடி 15 வருஷம் கடந்த நிலையிலும் எந்த ஒரு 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 துளியேனும் எங்களுக்கான தீர்வு பெறாத பட்சத்தில் நாங்கள் ஒவ்வொரு நாளும் கண்ணீரோடும் வேதனையோடும் இலங்கை அரசாங்கத்தில் நம்பிக்கை இல்லாமல் சர்வதேச பொறிமுறையை நோக்கி நாங்கள் பயணிக்கும் இந்த வேளையில் ஒரு தமிழராக, ஒரு தமிழ் இனத்திற்காக ஒரு சங்கு எனும் ஒரு அடையாள சின்னத்தை எமக்காக, எமது மக்களுக்காக அனைவரும், அனைத்து பொது சிவில் அமைப்புகள், பொதுமக்கள், தேசியம் சார்ந்த கட்சி எல்லாருமாக சேர்ந்து இந்த ஒரு கட்டமைப்பை உருவாக்கி எங்களுக்கான ஒரு தமிழ் இனத்தை தக்க வைப்பதற்கான ஒரு காலமாக இந்த ஜனாதிபதி தேர்தலில் ஒரு தமிழ் வேட்பாளரை அரியநேந்திரன் அண்ணன் அவர்களை இதுக்கு இந்த ஜனாதிபதியாக சங்கு சின்னத்தில் போட்டியிடுவதற்காக நியமிக்கப்பட்டு இருக்கின்றது. இது எங்களுக்கு ஒரு தமிழர்களின் அடையாளத்தை தக்க வைக்கும் முகமாக இந்த ஜனாதிபதி தேர்தலில் 21,000 காணாமல் ஆக்கப்பட்ட எமது உறவுகள் இந்த கடைசி 2009க்கு பிறகு 21,000 வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் காணாமல் ஆக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு இந்த இலங்கை அரசினால் எந்த ஒரு தீர்வும் கிடைக்கவில்லை. அந்த 21,000 குடும்பங்களைச் சேர்ந்த அனைத்து மக்களும், பாதிக்கப்பட்ட மக்களும் ஒரு ஒடுக்கப்பட்ட இனமாக, உரிமை மீறப்பட்ட ஒரு இனமாக அனைவரும் இந்த சங்கு சின்னத்துக்கு தனிய புள்ளடி இட்டு எங்களுடைய தமிழ் இருப்பை தக்க வைக்க வேணும் என்பதை இந்த ஊடக வாயிலாக பாதிக்கப்பட்ட எமது உறவுகள், தாய்மார், இதுவரைக்கும் நாங்கள் இழந்தது போதும். ஜனாதிபதியாக அவர் வெல்வாரான்றது எங்களுக்கு தெரியவில்லை. ஆனால் இருந்தும் தமிழர்களாக நாங்கள் ஒருமித்த குரலோடு இந்த சங்குக்கு நேரே புள்ளடியை இட்டு எங்களுடைய வலியையும் வேதனையையும் எங்களுடைய இருப்பையும் சர்வதேசத்து உலகுக்கு தெரிவிப்பதன் ஊடாக எமக்கான ஒரு தீர்வினை பெறுவதற்கு நாங்கள் அனைவரும் ஒன்று திரண்டு இந்த இந்த சங்கு சின்னத்திற்கு வாக்களிக்க வேணும் என்பதை இந்த நேரத்தில் ஒரு தமிழர்களாக பாதிக்கப்பட்ட ஒரு இனமாக வேதனை வலிகளில் இருக்கின்ற ஒரு இனமாக நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். அனைவரும் அபிவிருத்தி என்பது வாழ்க்கை அல்ல. எங்களுடைய இந்த 15 வருஷம் எங்களுடைய இந்த யுத்தம் நடந்து எங்களுடைய உறவுகள் காணாமல் ஆக்கப்பட்டு நாங்கள் எவ்வளவு வேதனைகளோட இருக்கிறோம். அபிவிருத்தி மட்டும் ஒரு தமிழ் இனத்துக்கான ஒரு விடிவினை பெற்று கொடுக்காது. ஆகவே எங்களுடைய உரிமை மீறப்படும் பட்சத்தில், எங்களுடைய உறவுகளின் நிலை அறியாத பட்சத்தில் நாங்கள் இன்றைக்கு ஒரு தமிழரை நோக்கி நாங்கள் நிற்கிறோம். ஒரு தனி அரியநேந்திர அண்ணனுக்காக மாத்திரமல்லாது, மட்டக்களப்பு மாவட்டத்தில் போட்டியிடும் அரியநேந்திர அண்ணனுக்கு மாத்திரமல்லாது ஒரு தமிழனின் இருப்பை தக்க வைக்கும் ஒரு சின்னமாக சங்கு சின்னத்துக்கு அனைத்து பொதுமக்களும் புள்ளடியிட்டு அமோக வெற்றியை ஈட்ட வேண்டும் என்பதை இந்த தருணத்தில் இந்த ஊடக வாயிலாக சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். நன்றி, வணக்கம்.
எனது பெயர் செபஸ்டியான் தேவி. நான் திருகோணமலை மாவட்டம் வலிந்து காணாமாக்கப்பட்ட சங்கத்தின் தலைவியாக இருக்கிறேன். இன்று அம்பாறை, திருகோணமலை, மட்டக்களப்பு 3 மாவட்டம் சென்று இன்று மட்டக்களப்பில் ஒரு ஊடக சந்திப்பை ஏற்பாடு செய்திருக்கிறோம். என்ன என்றால், இந்த பொது வேட்பாளரை பற்றி நாங்கள் சற்று நாங்களும் இதில் சிந்திக்க வேண்டிய சில விஷயங்கள் இருக்குது. பொது வேட்பாளரை நாங்கள் 15 வருடமாக போராடி வருகிறோம் ரோட்டில். இதுவரை எங்களுக்கான சரியான தீர்வை இலங்கை அரசாங்கம் எங்களுக்கு தரவில்லை. ஆனபடியால் ஜனாதிபதி இந்த 3ஆம் தேதி 13ஆம் தேதி கொழும்பிலிருந்து ஒரு மீட்டிங் ஒன்று செய்திருக்கிறார். அதில் சொல்லியிருக்கிறேன், நான் வெகு விரைவில் காணாமாக்கப்பட்டவர்களுக்கு 3 வருடத்துக்குள்ளே அவங்களுக்கான தீர்வையும் கொடுத்து அவங்கள் போர்க்குத்தத்தில் உள்ளவர்களை நான் அடையாளப்படுத்த சொல்லியிருக்கிறேன். ஏன் அவர் இந்த தருணத்திலே அதை சொல்கிறார்? அப்போ நாங்கள் இவ்வளவு காலமும் 8 ஜனாதிபதிமார்கள் இங்கே வந்து போய்விட்டார்கள். அவர்களுக்குத்தான் இந்த பேரிந்தவாதியருக்கு நாங்கள் இவ்வளவு நாளும் வாக்களித்த நாங்கள் எங்களுக்கான ஒரு நீதியையும் இவ்வளவு காலம் அவங்க பெற்றுத்தர இல்லை. நாங்கள் இந்த பொது வேட்பாளரை நாங்கள் இங்கே நிறுத்தியிருக்கபடியால் அவருக்கு அந்த வாக்கு போயிடுவோம். இவர் நரி தந்திரத்தை படித்து நரியாக அங்கால எங்களை திசை திருப்புகிறார். அது மட்டும் இல்லை, நாங்கள் ஒட்டுமொத்த தமிழரும் நாங்கள் இன்றைக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறோம். எப்படி என்றால், மத கோயில்களை அபகரிப்பு, காணிகளை அபகரிப்பு, தமிழ் மக்களின் சொத்துக்களை முடக்குவது, இதில் இலங்கை அரசாங்கம் மேற்கொண்டு வந்து கொண்டிருக்க இந்த தருணத்தில் நாங்கள் அரியநேத்திரன் ஐயாவை வரவேற்று அவரை இந்த களமிறக்கி உள்ளோம். எங்களுக்கான நீதியை அவர் பெற்று தரணும் என்று அவரை நாமல் ஒட்டுமொத்த பாதிக்கப்பட்ட உறவுகளும் சேர்ந்து அவரை பாராளுமன்றம் அனுப்பி எங்களுக்கான நீதியை சர்வதேசம் ஊடாக இவர் எங்களுக்கு பெற்று தருவார் என்று தான் நாங்கள் இதுவரை நம்பியிருக்கிறோம். அது மட்டும் இல்லை, நாங்கள் இவ்வளவு காலமும் 250க்கு மேற்பட்ட தாய்மாரை இறந்திருக்கிறோம். நாங்கள் இதுக்கு பிறகும் காலம் தாகமடி இழுத்தடிச்சும் எங்களை காலத்துக்கு பின்பும் இன்னும் எங்களோட இந்த போராட்டங்களை நழுவி நசுக்கி கொண்டும் எங்களை முறியடிக்க விரும்பாதீங்கள். எங்களுக்கான நீதியை சர்வதேசத்தூடாக எங்களை பெற்றுத்தர எல்லோரும் முன்வர வேண்டும். நாங்கள் தேடுவது ஒரு உயிரைத்தான் நாங்கள் தேடுவது. உங்கள்கிட்ட நீதியும் கேட்கல, நீதி ஒன்றைத்தான் நாங்கள் கேட்டு நிற்கிறோம். இன்று நாங்கள் எத்தனை துன்பத்துக்குள்ளே உள்ளது நாங்கள் வெளியில் வந்திருக்கிறோம். 21,000 பேரை வலிந்து காணாமக்கப்பட்டிருக்கார்கள். அவர்களுக்கு குடும்பங்களுக்கு என்ன நிலை என்று தெரியுமா? எத்தனை பிள்ளைகள் இன்றைக்கு ரோட்டில் இருக்கிற இறந்து இருக்கிறார்கள், தாய்மார் இல்லாமல் இருக்கிறார்கள். இதுக்கெல்லாம் காரணம் இலங்கை அரசாங்கமே தான். எங்களுக்கான நீதியையும் ஒட்டுமொத்த தமிழரையும் இந்த அரியநேத்திரன் ஐயாவுக்கு வாக்களித்து சங்கு சின்னத்துக்கு நாங்கள் அவரை வெற்றி பெற செய்வோம் என்று கேட்டு.
மாவட்ட வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் சங்கத் தலைவி தம்பிராசா செல்வராணி. எதிர்வரும் 21ஆம் தேதி ஜனாதிபதி தேர்தல், 9வது ஜனாதிபதி தேர்தலாக இந்த எதிர்வரும் 21ஆம் தேதி இந்த ஜனாதிபதி தேர்தல் நடைபெற இருக்கின்றது. இந்த ஜனாதிபதி தேர்தலில் எங்களது தமிழர்களின் ஆதாரமாக அரியநேந்திரன் ஐயா அவர்களை சங்கு சின்னத்துக்கு எங்கள் வடக்கு கிழக்கு தமிழ் பொதுமக்கள், வடக்கு கிழக்கு வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகள், வடக்கு கிழக்கில் வாழ் அனைத்து தமிழ் உறவுகளும், மலையகத்தில் வாழ் அனைத்து தமிழ் உறவுகளும், எல்லா பகுதியில் இருக்கும் தமிழ் உறவுகளும் சங்கு சின்னத்துக்கு வாக்களித்து எங்களது உரிமையை நிலைநாட்டுவதற்காக முன்னோக்கி வருமாறு வேண்டிக் கொண்டு, இன்று 14 வருட காலமாக தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கும் இந்த போராட்டத்தில் 21,000க்கும் மேற்பட்ட எங்களது வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளை 8 மாவட்டத்தில் நாங்கள் இழந்து நிற்கின்றோம். இன்று இந்த 14 வருட காலத்திலும் இந்த பயங்கரவாத தடைச்சட்டம் என்றது ஒன்று இன்னும் நின்று கொண்டு தான் இருக்கின்றது. அது மட்டுமல்ல, இன்று சமூக சேவைக்காக சமூகத்துக்காக போராடி கொண்டிருக்கும் அனைத்து உறவுகளும் இன்று நசுக்கப்பட்டு கொண்டு தான் இருக்கின்றோம். இன்று உலக நாடுகளை எடுத்துக்கொண்டால் இன்று உலகத்தில் இருக்கும் அனைத்து தமிழ் உறவுகளிடம் நாங்கள் கேட்டு நிற்கின்றோம். இன்று எங்களுக்கான ஒரு சர்வதேச நீதியும் எங்களுக்கான ஒரு சர்வதேச விசாரணையும் கேட்டுத்தான் நாங்கள் இன்று 14 வருடமாக போராடி கொண்டிருக்கின்றோம். எங்கள் இந்த போராட்டம் வெற்றி பெற வேண்டும் என்று நாங்கள் இன்று அனைத்து உறவுகளையும் கேட்டுக்கொண்டு இந்த அரியநேந்திரன் ஐயா அவர்களுக்கு இந்த சங்கு சின்னத்துக்கு வாக்களித்து அவரை வெல்ல வைத்து இந்த உலக நாட்டில் இருக்கும் தமிழர் அனைவரும் இன்று ஒன்றாக ஒரு குடையில் நிற்கின்றோம் என்று எடுத்துக்காட்டாக இன்று அவருக்காக வாக்களிப்போம் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். தமிழ் பொது வேட்பாளரை ஆதரிக்குமாறு எமது உறவுகளை கோருகின்றோம்.
தமிழ் தேசிய இனமானது கடந்த 7 தசாப்தங்களாக விடுதலைக்காக பல்வேறு வழிமுறைகளில் போராடி வருகிறது. தமிழ் மக்கள் என்ற வரலாற்று தொன்மை மிக்க ஒரு இனம் இருப்பதையும், அவர்கள் ஒரு தனித்துவ தேசமாக வாழ்ந்து வருவதையும், அவர்களுக்கு அடிப்படையான அரசியல் உரிமைகள் உள்ளது என்பதையும் சிங்கள பேரினவாத அரசால் புரிந்து கொள்ளவோ ஏற்றுக்கொள்ளவோ முடியவில்லை. சிங்கள அரசியல் தலைவர்களிடமிருந்து நீதி கிடைக்கப் போவதில்லை என்பதையும் நாம் தெளிவாக புரிந்து எமது மக்களின் அரசியல் அபிலாசைகளான தமிழ் தேசியம், சுயநிர்ணய உரிமை, வடக்கு கிழக்கு இணைந்த மரபு வழி தாயகம் என்பதை நிலைநிறுத்தி எமது உரிமையை நாமே போராடி பெற வேண்டிய நிலைக்கு நிர்பந்திக்கப்பட்டுள்ளோம். அத்துடன் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கான நீதி சிங்கள பேரினவாத அரசிடம் இல்லை என்ற காரணத்தினால் நாம் சர்வதேசத்திடம் எமக்கான நீதியை கோரி தொடர்ந்து போராடி வருகின்றோம். எமது தமிழ் தேசிய கட்சிகளும் தமிழர் தாயகத்தைச் சேர்ந்த அரசியல் செயற்பாட்டாளர்கள், கருத்து உருவாக்கிகள், புத்திஜீவிகள், குடிசார் அமைப்புகள், கிராம மட்ட அமைப்புகள், தொழிலாளர் அமைப்புகள், கூட்டுறவு அமைப்புகள், மாணவ அமைப்புகள் இணைந்து உருவாக்கிய மக்கள் அமைப்பாகிய தமிழ் மக்கள் பொதுச்சபையும் இணைந்து உருவாக்கிய ஒரு கட்டமைப்பே தமிழ் தேசிய பொது கட்டமைப்பாகும். தமிழ் தேசிய பொது கட்டமைப்பால் தென் தாயகத்தைச் சேர்ந்த முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் திரு ப. அரியநேந்திரன் அவர்களை சங்கு சின்னத்தில் 21/9/2024 நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளராக நிறுத்தியுள்ளார்கள். தமிழர் தாயகமான வடக்கு கிழக்கு பகுதியில் இராணுவ மயமாக்கல், பௌத்த சிங்கள மயமாக்கல் என்ற திட்டமிட்ட கட்டமைக்கப்பட்ட இனவழிப்பின் ஊடாக சிங்கள பௌத்த பேரினவாதம் தொடர்ந்தும் ஆக்கிரமிப்பு செய்து வருகிறது. சிங்கள பேரினவாத அரசு ஈழத்தமிழர்களை ஸ்ரீலங்காவின் அரசியல் அமைப்பிற்கு உட்பட்டு எம்மை அரசியல் அடிப்படை உரிமைகள் அற்ற அடிமைகளாகவே வைத்திருக்க முனைவதோடு ஈழத்தமிழர்கள் இலங்கை தீவின் தேசிய இனம் என்பதை நீக்கம் செய்யவும் முனைகின்றது. ஆகவே தமிழர்களாகிய நாங்கள் ஒரே தேசமாக தமிழ் தேசியத்தின் திரட்சியாக ஓரணியில் நின்று எமது தார்மீக பலத்தை நிரூபிப்பதற்காக எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் சங்கு சின்னத்திற்கு மட்டும் வாக்களிப்பதனூடாக எங்கள் ஒருமித்த பலத்தை நிரூபிக்க வேண்டியது காலத்தின் கட்டாயமாகும். தமிழ் தேசிய பொது கட்டமைப்பால் தமிழ் பொது வேட்பாளரை முன்னிறுத்தி வைக்கப்பட்ட தேர்தல் அறிக்கையானது தமிழ் மக்களின் அடிப்படை அரசியல் அபிலாசைகளை வலியுறுத்தி நிற்பதாகவே உள்ளதையும் இதனை பொது வாக்கெடுப்பினை நோக்கி அர்மப செயல் முனைவிற்கான தொடக்க புள்ளியாகவும் எண்ணுகின்றோம். தமிழர்களின் பாதுகாப்பிற்கு பொறுப்பளிக்கக்கூடிய வகையில் பன்னாட்டு பொறிமுறையினை வலியுறுத்தியும் ஐக்கிய நாடுகள் மனித உரிமை சபையில் நிறைவேற்றப்பட்ட நிலைமாறு கால நீதியினை வலியுறுத்தியும் தமிழின படுகொலைக்கு பொறுப்பு கூற வைக்க ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் சபை ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு சபையிடம் பாரப்படுத்துவதன் ஊடாக தமிழின படுகொலைக்கு எதிரான பன்னாட்டு விசாரணைகளை அனைத்துலக குற்றவியல் நீதிமன்றத்திடமும் பாரப்படுத்த வேண்டும் எனவும் வலியுறுத்தி நிற்கின்ற தமிழ் பொது வேட்பாளரின் தேர்தல் அறிக்கையினை வரவேற்பதோடு, அடம்பன் கொடியும் திரண்டால் மிடுக்கு, அதுபோல் நாமும் இணைந்தால் பலமே என்பதற்கு அமைய தமிழ் தேசமாக தேசிய இனத்தின் திரட்சியாக சங்கு சின்னத்திற்கு மட்டும் வாக்களித்து எமது பலத்தை நிரூபிப்போம். அத்துடன் சர்வதேச சமூகம் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கான நீதி கிடைக்க விரைந்து செயற்படுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். வடக்கு கிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட 8 மாவட்டத்தின் தலைவிகளும் உறவுகளும். நன்றி.